உங்கள் வீட்டு பிரிட்ஜ்லேயும் இந்த மாதிரி துரு பிடிச்சி இத்து போயிருக்கா? இது பாருங்கள், எவ்வளோ துரு பிடிச்சி இத்து போயிருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்ன காரணம்னா ஒரு சின்ன வேலையை செய்யாமல் விட்ட காரணத்தினால தான். அந்த ஒரு சின்ன இதை வந்து அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா இப்படி துரு பிடிச்சி இத்து இருக்காது. பிரிட்ஜை பொறுத்தளவு மற்ற எந்த கம்ப்ளைண்ட்னாலும் உங்களுக்கு உடனடியாக சரி பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணி அதை, ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜு ஃப்ளேட் அந்த இதுக்குள்ளே ஃபோம் தான் உங்களுக்கு. இது என்னங்கன்னா கொஞ்ச நாள் துரு பிடிச்சி இந்த கீழே இருக்க ஹேண்ட் லெக்கே பார்த்தீங்கன்னா விழுந்துடும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணாலும் அதில் ஸ்க்ரூ போட்டு, ஏன்னா உள்ளே ஃபுல்லாக ஃபோம் தான் இருக்குது, என்ன ஸ்க்ரூ போட்டாலும் நம்மளுக்கு நிற்காது. ஆக்சுவலாக அந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வேலை தான். இதை யார் வேணாலும் செய்யலாம். ஒரு டெக்னீஷியன் தான் வரணுன்ட்டு அவசியமே கிடையாது. ஆனால் அசால்ட்னால நமக்கான பிரிட்ஜுக்குள்ளே கூலிங் இருக்குன்னு விட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒன்று நீங்கள் ஃப்ரிட்ஜை மாற்றணும், அப்படி இல்லைன்னா கரண்ட் பில்லை வந்து அதிகமாக நீங்கள் கட்டணும். இது ரெண்டையுமே தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் இதோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பதிவு வெளியிடுறோம். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்.